அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் முப்பத்தி ரெண்டு ஸ்லோகம் எட்டிலிருந்து பதினாலும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் எட்டாவது ஸ்லோகம். மாமாதரிஷ்வாணமவேஹி சர்வே வியாபாரவந்தோ ஹி மயைவ ஜீவாஹ ந பிராணினஹ சந்தி மயா வினா ச கிருஹ்ணாமி சர்வம் சலயாமி விஸ்வம். இப்போ இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. போன வீடியோவில் நம்ம பார்த்தோம், அக்னி பகவானால் அந்த துரும்பு கூட எரிக்க முடியல, அவர் தோற்று போயிட்டார்னு பார்க்குறோம். அடுத்தது வாயு பகவான் வரார். அவர் தன்னோட பெருமையை அவர் பேசுகிறார். மா மாதரிஷ்வானம் அவேஹி, நான் வாயு என்பதை தெரிஞ்சுக்கோ. சர்வே ஜீவாக, எல்லா ஜீவர்கள்ட்டையும் மயா ஏவ என்னால் தான் வியாபாரவந்தகி ஒவ்வொன்றிலும் வியாபித்திருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு ஜீவன்லேயும் என்னுடைய வாயு தான் வியாபிச்சுருக்கு. மயா வினா நான் இல்லாமல் பிராணினகா நாச்ச சந்தி பிராணிகள் நிலைத்திருக்காது, உயிருள்ள ஒவ்வொன்றும் காற்று இல்லாமல் முடியாது. சர்வம் கிருஹ்ணாமி நான் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு விடுகின்றவன். விஸ்வம் சலயாமி லோகம் முழுவதையும் அசைக்கின்றவன் அப்படின்னு தன்னோட பெருமையை வாயு பகவான் பேசுறதா இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஒன்பதாவது ஸ்லோகம். இத்யுக்தமாகர்ண்ய திருணம் ததேவ பிரதர்ஷ்ய சை தச்சலயேத்ய பாணீஹி பிரபஞ்சனஸ்தத் ச ச கர்ம கர்த்தும் அசக்த ஏவாஸ்தமதோ நிவ்ருத்தஹ. இப்போ இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இது உக்தம் ஆகர்ணிய, இதை கேட்டுட்டு தத்ருணம் ஏவ பிரதர்ஷிய, எப்படி அக்னிக்கு ஒரு துரும்பு எடுத்து போட்டா போட்டாலோ அதே மாதிரி ஒரு துரும்பு எடுத்து போடுறா. இதை வந்து நீ வந்து அசைச்சு காட்டு அப்படின்னு. ஏதத் சலைய இதி, இதை அசைச்சு பார். அப்பானிஹி அருளி செய்தீர்கள் அம்பாள் சொல்கிறா. ச பிரபஞ்சன ச வாயு கொடும் காற்றா பெரிய புயல் மாதிரி வீசுறான். தத் கர்ம கர்த்தும் அப்படி செஞ்சும் அவனால் அசைக்கவே முடியல. அசக்தஹா ஏவ, ஸோ சக்தி இழந்துட்டான் அவனும். அஸ்தமதஹா நிவிருத்தஹா அகந்தை எழிந்து அவனும் முகத்தை தொங்க போட்டுண்டு அக்னி பகவான் மாதிரி கிளம்பிட்டான் வாயு பகவானும். இதுதான் இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ பத்தாவது ஸ்லோகம். அதாதிமானி சதமன்யுரந்த அக்னிம் ச வாயும் ச ஹசன்னவாப த்வாம் யக்ஷரூபாம் சஹசா திரோபூஹ சோதஹ்யதாந்தஹ ஸ்வலகூத்வ பீத்யா. இப்போ இந்த பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க. அதாத்தி மானி, அதாவது அத்த அதிமானி, பிறகு ஆணவம் மிக்க, யாரு ஆணவம்னாலே உருவம் யாரு? இந்திரன் தான். சதமன்யுஹு இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணுறா இந்திரனை. அந்தஹா மனசுக்குள்ள அக்னியும் வாயும் யாருக்கும் லாயக்கில்லை அப்படின்னு ஹசன்ன அப்படி பரிகசிக்கிறானா உள்ளுக்குள்ள. யக்ஷரூபாம் துவாம், யக்ஷரூபத்தில் இருந்த உங்களை அணுகிறான். அவாமிய அவாமியன்னா என்ன, ரீச் பண்ணுறான், சமீபிக்கிறான். சஹசா திரோபூஹு, சாட்டுன்னு மறைஞ்சு போயிட்டேள் நீங்கள். ச ஸ்வகூ ஸ்வலகூத்வ பீத்யா, சுச்சோ அவளாவது பேசிட்டாவது வந்தா நம்ம பார்க்கறதுக்கு கூட அது என்னன்னு பார்க்கறதுக்கு கூட நம்ம கொடுத்து வைக்கலையேன்னு அப்போ தான் அவன் ஃபீல் பண்ணுறான். மனசுக்குள்ளே புழுங்குறான் அவன், அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட நம்மளால் முடியலையே அப்படின்னு இந்திரன் வந்து மனசுக்குள்ளே வருத்தப்படுறான். இதுதான் இந்த பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது பதினோராவது ஸ்லோகம். அத ஸ்ருதாகாஷவச்சோனுசாரி ஹ்ரீங்காரமந்திரம் ச சிராய ஜப்த்வா பஷ்யன்னு மாம் த்வாம் கருணாஸ்ருநேத்ராம் நநாம பக்த்யா சிதிலாபிமானஹ. இப்போ இந்த பதினோராவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அத்தசஹா பின்னர் இந்திரன் ஸ்ருதாகாஷவ சோனுசாரி, அப்போ ஒரு அசரீரி கேட்கறது, ஆகாஷவாணி கேட்கறது. அதன்படி ஹ்ரீம்கார மந்திரம், ஹ்ரீம் அப்படிங்கிற மந்திரம்தான் பீஜாட்சரம் தான் அம்பாளுக்குரியது. சிராய ஜப்த்வா நீண்ட காலம் ஜபிக்க ஆரம்பிக்கிறான். கருணாஸ்ரு நேத்திரம், கருணையினால் நனைஞ்ச கண்களை உடையவள் யாரு? அம்பாள் தான். உமாம் துவாம் உமையான உங்களை பஷ்யனு சிதிலாபிமான அப்படின்னா நேரில் கண்டு கர்வத்தை விட்டு பக்தியா நனாம பக்தியுடன் நமஸ்கரித்தார். இப்போதான் அவனுக்கு புத்தி வந்திருக்கு, அம்பாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறான் இந்திரன். இதுதான் இந்த பதினோராவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ பன்னெண்டாவது ஸ்லோகம். ஞானம் பரம் த்வன்முகதஹ சலப்த்வா கிருதாஞ்சலிர்நம்ரசிரா நிவ்ருத்தஹ சர்வாமரேப்யஹ பிரததௌ ததஸ்தே சர்வம் த்வதிச்சாவசகம் வ்யஜானன்.
இப்போது இந்த பன்னெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இந்திரன் வந்து ஹ்ரீம்கார மந்திரத்தை ஜபம் பண்ணோடனே அம்பாள் வந்து நேரே வந்து தொன் முகத்தகா, அப்படி அம்பாளே வந்து பரம ஞானத்தை போதிக்கிறா இந்திரனுக்கு. அதை பெற்றுண்டு கிருத்தாஞ்சலி நம்ரஷிராக அப்படி தளம் அப்படி சிரம் தாழ்த்தி அப்படியே ரொம்ப பணிவா நமஸ்கரித்து நிவிருத்தகா திரும்பி சென்று சர்வாமரேபியா பிரததௌ அந்த பரம ஞானத்தை எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிறார். அவர் எல்லா தேவர்களுக்கும் ஷேர் பண்றார். தத்தத்தே சர்வம் அன்று முதல் அவர் அனைத்தும் துவதிச்சாவ ஷகம், அதாவது என்ன அர்த்தம், உங்களோட இச்சைப்படி தான் எல்லாம் நடக்குங்கிறத புரிஞ்சுட்டார். வியஜானனு அப்படின்னா என்ன அர்த்தம், புரிந்து கொள்ளுதல்னு அர்த்தம். ஸோ ஒரு காற்று வீசணும்னா கூட அம்பாளோட இச்சைப்படி தான் அது வீசும். நம்மளா நினச்சுட்டு இருக்கோம் எல்லாமே நம்ம தான் செய்கிறோம்னு நினச்சுட்டு இருக்கோம். ஆனால் அம்பாளோட இச்சைப்படி, அதாவது பரம அந்த பிரம்மத்துக்கு கட்டுப்பட்டது தான் எல்லாமே அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். அப்போ தான் அந்த அகங்காரம்ங்கிறது வராது. இதுதான் நம்ம இந்த பன்னெண்டாவது ஸ்லோகத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் அதற்கான அர்த்தம். இப்போ பதிமூணாவது ஸ்லோகம். ததசுரா தம்ப விமுக்தி மாபூர் பவந்து மர்த்யாश्च வினம்ரசீர்ஷாः அந்யோன்ய சாஹாய கராश्च சர்வே மாயுத்த வார்த்தா புவனத்ரயேஸ்து. இப்போ இந்த பதிமூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ததசுராக அந்த தேவர்கள் தம்ப விமுக்தி ஆப்புகு, என்னடா தம்பட்டம் அடிச்சுக்கிறேன்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லாம் பாருங்க சான்ஸ்கிரிட்லேருந்து தான் வருது. சான்ஸ்கிரிட்டையும் தமிழையும் தலைகீழாக நின்னாலும் பிரித்து வைக்க முடியாது, பொய் வேணால் பரப்ப முடியும், அவ்வளோதான். தம்ப விமுக்திம் ஆப்பு ஆப்புகு, அந்த சொந்த டம்பத்தை விட்டுட்டு சர்வே மர்த்தியாகாச்ச எல்லா இதே மாதிரியே இந்த பூலோகத்துலேயும் எல்லாரும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த கவி நினைக்கிறார், பட்டத்திரி நினைக்கிறார். அப்படியே தேவர்கள்லாம் அப்படியே வினய சம்பன்னர்களாக இருக்காளாம், அப்படி இருக்காளாம். நம்மளால தான் நினச்சின்னு இருந்தா இல்லையா, இப்போ தேவி தான் எல்லான்னு தெரிஞ்சு போயிடுத்து அவளுக்கு. தலை குனிந்தவர்களாக, அதாவது என்ன வினம்ர சீர்ஷா அந்யோன்ய சாகாய கராச்ச, அப்படியே பரஸ்பரமாக அந்யோன்யமாக இருக்கிறதுனா என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுட்டு நல்லபடியாக நடந்துக்கிறது, உதவி செய்யறது. பவந்து இதே மாதிரியே இந்த புவனமும் இருந்துட்டானா எப்படி இருக்கும் அப்படின்னு அவ்வளோ ஆசைப்படுறார் இந்த பட்டத்திரி.
புவனத்ரயே மூன்று லோகங்களிலும் யுத்த வார்த்தா மா அஸ்து, யுத்தம் என்ற வார்த்தையே இல்லாது இருக்கட்டும். நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அவர் பேசுகிற மாதிரி இருக்கு பாருங்கோ. பாதி டம்பத்தில் தான் வருது சண்டையே. நான் தான் பெரியவன், நான் தான் பெரியண்ணன் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறதுனால தான் இந்த போரே வருது. அப்படி நினைக்காம எல்லாரும் அவா அவா கண்ட்ரி அவாவா பார்த்துண்டு நல்லபடியாக இருந்தோம்னா சண்டைக்கே வேலை இல்லை. ஸோ நம்ம இதை சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிண்டா இந்த வேர்ல்டு வார்லாம் சொல்கிறா பாருங்கோ, அதெல்லாம் வராமல் இருக்கும். நம்மளையும் யாரும் உம்பிழுக்காமல் இருப்பா. பாரதத்தோடைய ஹிஸ்ட்ரி எடுத்துட்டேன்னா நம்ம போய் யாரையும் உம்புழுத்ததாகவே இருக்கவே இருக்காது. நம்மளை தான் எல்லாரும் சீண்டின்னு இருக்கா. அதுக்கு ஒரு இடம் கொடுக்காம பகவான் நம்மளை காப்பாற்றட்டும். எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர அன்போடையும் உதவி செய்பவர்களாகவும் இருக்கட்டும் அப்படின்னு பட்டத்திரி ஆசைப்படுறார். மனுஷாலும் ஆசைப்படணும், அப்போத்தான் அது நடக்கும். அம்பாளை வேண்டிக்கிறார் அவர், அந்த மாதிரி இருக்கணும் எல்லாரும்னு. நமக்கே அப்படி ஒரு ஆசையாக இருக்குது பாருங்க, அந்த மாதிரி ஒரு உலகத்தில் இருக்க மாட்டோமா? தினம் தினம் இந்த செய்திகள்லாம் நம்மளை மனசை கஷ்டப்படுத்துறதே, அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாகவும் பண்பாகவும் இருந்துட்டா இந்த உலகத்தில் சண்டைங்கிற பேச்சே இருக்காதே அப்படின்னு பட்டத்திரி நினைக்கிறார். இதான் அந்த பதிமூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது பதினாலாவது பூர்த்தி ஸ்லோகத்தை பாருங்கோ. த்வதிச்சயா சூரிய சசாங்கவஹ்னி வாய்வாதயோ தேவி சுராஸ்வகாணி கர்மாணி குர்வந்தி ந தே ஸ்வதந்த்ராஹ தஸ்யை நமஸ்தேஸ்து மகானுபாவே. இப்போ இந்த பதினாலாவது பூர்த்தி ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி, வழக்கம் போல பட்டத்திரி நமக்காக வேண்டிக்கிறார். துவதிச்சையா, ஹே தேவி உங்களுடைய இச்சையை அனுசரித்தே சூரிய சசாங்க வஹ்னி வாய்வாதய சுராகா. சூரியன், சசாங்கன்னா யாரு? சந்திரன், அக்னி தெரியும் நமக்கு, வாயு ஆகிய தேவர்கள் ஸ்வகாணி கர்மாணி அவாவாளோட வேலையே உங்களுடைய இச்சைப்படி தான் செய்யறா. குர்வந்தின என்ன செய்யறா, செய்கின்றனர். தேன ஸ்வதந்திரா, அவர்கள் சுதந்திரமானவர்கள் அல்ல. ஹே மகானுபாவே, ஹே மகாசக்தி ஸ்வரூபிணி, தஸ்யை தே, அப்படிப்பட்ட உங்களுக்கு நமஸ்காரம். எல்லாரும் அப்படிப்பட்ட அம்பிகையுடைய கருணைக்கு நாம் எல்லாரும் பாத்திரமாகணும் அப்படின்னு அவர் வேண்டிக்கிறார், நமஸ்காரம் பண்ணுறார். நாமளும் வேண்டிப்போம், நமஸ்காரம் பண்ணுவோம். அம்பியுடைய அம்பிகையுடைய கருணா கட்டாட்சத்துக்கு பாத்திரமாவோம் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளும் வேண்டிப்போம். இந்த சரித்திரம் வந்து தேவி பாகவதத்தில் பன்னெண்டாவது ஸ்காந்தத்தில் எட்டாவது அத்தியாயத்தில் வருது. கேனோபனிஷத்தில் இருக்குது.
இதுதான் இந்த பதினாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி தசகங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.